அன்னை மரியாள் நற்கருணை பேழை என்று சிந்திக்க இன்றைய வழிபாடு நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. அன்னை மரியாள் புதிய உடன்படிக்கையின் பேழை என்று முன்னுரையிலே நாம் கேட்டோம். இஸ்ராயேல் மக்களுக்கு கடவுளின் பிரசன்னத்தை காட்டுவதாக அமைந்தது உடன்படிக்கை பேழை. புதிய உடன்படிக்கையின் நிறைவாக ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய உதிரத்தில் சுமந்ததனால் அன்னை மரியாள் புதிய உடன்படிக்கையின் பேழை என்று அழைக்கின்றோம். ஆனால் அன்னை மரியாள் நற்கருணையின் பேழை என்று சிறப்பான விதத்திலே எப்படி அழைக்க முடியும்? ஆண்டவர் இயேசு தான் பாடுபடுவதற்கு முந்தின நாள் இரவு நற்கருணையை ஏற்படுத்தினார். அந்த நற்கருணை விண்ணோர் அருந்தா அருமருந்து. அத்தகைய நற்கருணையின் பேழையாக அன்னை மரியாள் எப்படி இருக்க முடியும்? அன்னை மரியாள் வழியாகவே, அவர் வாயிலாகவே சொல்லப்பட்ட ஒரு சம்பவம். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்பெயின் தேசத்திலே அக்ரிடா என்ற நகரில் இருந்த ஒரு கன்னியர் இல்லத்தில் இருந்த ஒரு அருட்சகோதரி மரியா என்பவருக்கு அன்னை மரியாள் தோன்றி ஆண்டவர் இயேசுவுக்கும் தனக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு, பாச பந்தம் இவற்றையெல்லாம் விளக்கமாக எடுத்து சொல்லி அவற்றை எழுதச் சொன்னார்கள். அவரும் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரையில் ஒன்பது ஆண்டுகள் அவ்வப்பொழுது மரியாள் தோன்றி அவர்கள் சொல்ல சொல்ல இவர்கள் இஸ்பானிய மொழியிலே எழுதினார்கள். அதை வெளியிடுவதற்கு பயம். திருச்சபை தலைவர்கள், திருச்சபையின் அங்கத்தினர்கள் என்ன சொல்லுவார்களோ என்ற பயத்தினால் அவர் அதை வெளியிடாமல் எரித்து விடுகின்றார். அப்பொழுது அன்னை மரியாள் அவருக்கு நோய்வாய்ப்பட செய்தார். பத்து ஆண்டுகள், நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து வரையில் பத்து ஆண்டுகள் அவர் படுக்கையிலேயே இருந்து மிகவும் வேதனைப்பட்டார். அப்பொழுது அன்னை மரியாள், நான் சொன்ன இந்த உண்மைகளை நீ உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும், எனவே மீண்டுமாக நான் சொல்லுவதை நீ எழுது, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தலின் பேரிலே ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து வரை பத்து ஆண்டுகள் அவ்வப்பொழுது அன்னை மரியாள் காட்சி கொடுத்து அக்ரிடா நகர் மரியாவுக்கு சொன்னார்.
அப்பொழுதும் கூட அந்த அவருடைய அந்த வார்த்தைகளை வெளியிட திருச்சபை மறுத்துவிட்டது. இருபது ஆண்டுகள் மறுத்துவிட்டது. அப்பொழுது ஜான்சனிசம் என்ற தப்பறை பரவியது திருச்சபையிலே. ஆண்டவர் இயேசு முழுமையான மனிதனாக மனமுவந்து பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்பதற்கும், கடவுள் தம்முடைய அருள் இரக்கத்தை நமக்கு நிறைவாக பொழிகின்றார் என்பதற்கும் தப்பறையான கருத்துக்களை ஜான்சனிசம் என்ற தப்பறை கொள்கை பரவியது. அது திருச்சபையை மிகவும் துன்புறுத்தி திருச்சபையை சிதறடித்து கொண்டிருந்தது. அப்பொழுது பாப்பரசர் பதினோராம் இன்னசென்ட் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அன்னை மரியாளுடைய தூண்டுதலின் பேரில் அக்ரிடா ந நகரத்து மரியா எழுத எழுதிய அந்த அன்னை மரியாளின் வார்த்தைகளை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று பரிசுத்த தந்தை பதினோராம் இன்னசென்ட்டுக்கு அன்னை மரியாள் சொல்ல அவர் அதை பிரகடனப்படுத்தினார். The Mystical City of God என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. அன்று முதல் அது ஜான்சனிசம் என்ற அந்த தப்பறையை அழித்தொழித்து உண்மையான விசுவாசத்தை திருச்சபையில் நிலைநாட்டியது. அந்த புத்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே அன்னை மரியாள் எப்படி நற்கருணை பேழையாக உருவெடுத்தார் என்பதை பற்றி அவர்தாமே சொன்ன அந்த செய்தி என்னவென்றால், ஆண்டவர் இயேசு இறுதி ராவுணவிற்கு முன்னதாக காலை உணவுக்கு பெத்தானியா செல்லுகின்றார். தம்முடைய சீடர்களோடு மார்த்தா, மரியா, லாசருஸ் அவர்களுடைய இல்லத்திற்கு செல்லுகின்றார். அங்கே மார்த்தா மரியாள் ஆண்டவர் இயேசுவுக்கும் சீடர்களுக்கும் அன்னை மரியாளுக்கும் அங்கே விருந்து ஏற்பாடு செய்கின்றார்கள். அது இறுதி ராப்போசனத்திற்கு முன் சுவையான ஒரு விருந்து. அந்த விருந்திலே ஆண்டவர் இயேசு அன்னை மரியாளை பார்த்து, அம்மா, நான் இந்த மண்ணுலகிற்கு வந்ததன் நோக்கம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. என்னை இந்நாள் வரையில் உமக்கு பணிந்து வாழ பணித்தீர். உம்முடைய சொற்படி நான் நடந்தேன். கடவுளுக்கும் உமக்கும் நேர்மையாளராக நான் வாழ்ந்தேன். இப்பொழுது என்னுடைய விண்ணக தந்தையின் நிரு விருப்பத்தை நிறைவேற்ற நேரம் நெருங்கிவிட்டது. நான் பாடுகள் பட்டு எதிரிகள் கையிலே ஒப்படைக்கப்பட்டு சிலுவை மரணத்தை, அவமான மரணத்தை நான் அடைய வேண்டும். அதற்கு உம்முடைய உத்தரவு வேண்டும் என்று கேட்கின்றார். அப்பொழுது அன்னை மரியாள் மனம் குமுறியவராக, மகனே, நீர் என்னுடைய உதிரத்திலே உற்பவித்தது முதல் நான் எல்லாம் இறைவனுக்கு சித்தம் என்று பணிந்திருந்தேன். நீ சிறுவனாக இருந்த பொழுது, கை குழந்தையாக இருந்த பொழுது நான் அனுபவித்த வேதனைகள் எல்லாவற்றையும் கடவுளுடைய சித்தம்படி என்று நான் ஏற்றுக்கொண்டேன். இந்நாள் வரையில் உன்னை பிரிந்து நான் வாழ்ந்ததில்லை. உன்னுடைய உன்னுடைய வளர்ப்பிலும் உன்னுடைய ஆன்மீகத்திலும் கடவுளுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றினேன். இப்பொழுது நீர் நான் இருக்கும் பொழுதே என் கண் முன்னாலேயே அவமான மரணத்தை அடைய வேண்டுமா? நான் உன்னை விட்டு பிரிந்த வேண்டுமா? வேண்டாம். இந்தகைய நான் உம் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்று இறைவாக்கினர் சிமியோன் சொன்னது இதுதானா? வேண்டாம் என்று மரியாள் தடுக்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் இயேசு, அம்மா, நீர் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி எல்லா துன்பங்களையும் இறைவனுடைய சித்தத்திற்கு பணிந்து ஏற்றுக்கொண்டு இந்நாள் வரையில் என்னை கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராக வளர்த்தது உண்மையானால், என்னுடைய வளர்ப்பு தந்தை சூசைக்கு நீர் பிரமாணிக்கமாகவும் பக்தியும் விசுவாசமும் உள்ள ஒரு துணையாகவும் இருந்தது உண்மையானால், நீர் எனக்கு இந்த சித்தத்தை நிறைவேற்ற, இதே கடவுள் எனக்கு கொடுத்த சித்தம், இதையும் நீர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு அன்னை மரியாளிடம் சொல்லுகின்றார். அதற்கு அன்னை மரியாள் மறுமொழியாக, அப்படியானால் மகனே, நீர் என் உள்ள என்னுடைய உதிரத்தில் உதித்ததனால் தான் நான் உமக்கு தாயானேன், அகில உலகிற்கு தாயானேன், கடவுளின் தாய் என்று போற்றப்படுகின்றேன். அவ்வளவு மேன்மையான ஒரு அந்தஸ்தை புழுதியும் புழுவுக்கும் ஒப்பான எனக்கு கொடுத்த நீர் இப்படி சொல்லுகின்றாரே என்றால் அது பரம தந்தையின் விருப்பமாக நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நான் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னது முதல் இந்நாள் வரையில் உன்னை விசுவாசத்திலும் இறைவனுடைய சித்தத்திலும் வழி நடத்தது உண்மை என்று நீர் சொல்லுகின்றீர். அப்படியானால் அதே சித்தம் என்னை உன்னுடைய பாடுகளிலும் பங்கேற்க வேண்டும்.
உன்னுடைய சிலுவை பயணத்தில் நானும் பங்கெடுத்து நீ உடல் அளவிலே அனுபவிக்கும் அந்த துயரத்தை நான் என்னுடைய உள்ளத்திலே தாங்க வேண்டும். சிமியோன்சன் அன்று சொன்ன அந்த இறைவாக்கு என்னுடைய உள்ளத்தை ஊடுருவ நான் சம்மதிக்கிறேன். அதிலும் குறிப்பாக ஒருவன் வளர்ந்த பிறகு மீண்டும் எப்படி தாயின் வயிற்றிலே பிறக்க முடியும் என்று நிக்கொதேமுவுக்கு நீர் விளக்கம் கொடுத்தீரே, இப்பொழுது என்னுடைய இரத்தத்திலே உருவாகி என்னுடைய எலும்பும் தசையுமாக உருவாகி எல்லாவற்றிற்கும் ஆதிகாரணமாகிய கடவுளாகிய நீர் மனிதராக உரு எடுக்க என்னுடைய இரத்தமும் தசையும் தான் உதவியது. அதே போல நீர் நிறுவப் போகின்ற இந்த உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் எனக்கும் அதிலே பங்கு வேண்டும். அதை நான் உண்ணுகின்ற பொழுது நான் மீண்டுமாக உம்மை என்னுடைய உதிரத்திலே நான் கருத்தரிக்க வேண்டும். அதற்கு உன்னுடைய அங்கீகாரம் தேவை. அன்னை மரியாளுக்கு அவர் இறுதி இராவுணவின் பொழுது தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் கொடுக்கப் போகின்றார் என்பதை அறிந்தவராக, அந்த விருந்திலே எனக்கு பங்கு வேண்டும், அந்த இராப்போசன உணவிலே நான் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றார். ஆண்டவர் இயேசுவும் என்னை நீர் மனித உரு கொடுத்து மனித சிந்தனையோடு மனித பலவீனத்தோடு இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற எனக்கு நீர் உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்தீர். உலகம் முடியும் வரை என்னாலும் இந்த மக்களோடு கூட நான் இருக்க ஏற்படுத்தப் போகின்ற அந்த நற்கருணையை உமக்கும் தருவேன் என்று வாக்களித்து இறுதி ரா உணவிற்கு அன்னை மரியாளை அழைத்து செல்லுகின்றார். அன்று இரவு இரா உணவு. அந்த சமயத்திலே ஆண்டவர் இயேசு அப்பத்தை எடுத்து, இது என் உடல், இதை வாங்கி உண்ணுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, இது என் இரத்தம், இதை வாங்கி பருகுங்கள் என்று அப்போஸ்தலர்களுக்கு சொன்ன பொழுது, ஆண்டவர் இயேசு தாபோர் மலையிலே மறு உரு எடுத்த பொழுது சீடர்கள் அவரை விண்ணக பிறப்பாக பார்த்தார்கள். அதே போல அன்னை மரியாள் இந்த வசீகர வார்த்தையை ஆண்டவர் சொன்ன பொழுது ஆண்டவரின் மறு உருவத்தை அவர் பார்க்கின்றார். வானதூதர்களுடைய ஆசியினாலே அவர் அப்படியே பார்க்கின்றார். அதே வேளையில் உலகம் புது பிறப்பு அடைந்தது ஆண்டவர் இயேசுவினுடைய ஞான ஸ்நானத்தில். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று உலகின் புது படைப்பிற்கு அச்சாணியிட்ட அதே வார்த்தை பரம தந்தையிடமிருந்து இவருக்கு கேட்கின்றது. அந்த வார்த்தையை உச்சரிக்கின்ற பொழுது, இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்ற பொழுது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். இந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கும்படியாகவும் உலகம் முடியும் வரை என்னாலும் நான் தருகின்ற இந்த மகிழ்ச்சி மக்கள் உள்ளங்களில் நிலைத்திருக்க வேண்டும் எனவும் நான் விரும்புகின்றேன் என்ற குரலொலி அன்னை மரியாளுக்கு கேட்கின்றது. ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் உலகம் முடியும் வரை இந்நாள் வரையில் இந்த மக்களோடு கூட தங்கி இருக்க ஏற்படுத்தப்பட்டது அந்த நற்கருணை. அந்த நற்கருணையிலே பரமத்தந்தை மகிழ்ச்சி கொள்ளுகின்றார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரின் வழியாக வருகின்ற இந்த மகிழ்ச்சி உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு கூட இருக்கும் என்று ஆண்டவர் ஆண்டவருடைய அந்த இராப்போசனத்தின் பொழுது விண்ணக தந்தை அதை உறுதி செய்கின்றார். அந்த வார்த்தைகளை கேட்டு அன்னை மரியாள் மண்டியிட்டு, ஆண்டவரே, என் தேவனே, என் பிறப்பின் பலனை நான் அடைந்து விட்டேன். உன்னுடைய பாடுகளில் பங்கேற்பது, உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் மீண்டுமாக நான் உனக்கு மனித உரு கொடுத்தது போல உன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் எனக்கு உணவாகவும் பானமாகவும் கொடுத்து என்னை இறை சித்தத்திற்கு மேலோங்கி எழுப்பினீர். நீர் மனிதராக பிறக்க என்னுடைய தசையும் என்னுடைய இரத்தமும் தேவைப்பட்டது. நான் விண்ணகத்தாயாக ஆக உன்னுடைய இரத்தமும் உன்னுடைய தசையும் எனக்கு தேவைப்படுகிறது. அதை நீர் எனக்கு கொடுத்ததற்கு நான் உம்மை பணிந்து வணங்குகின்றேன். ஆயிரம் இருந்த நான் உமக்கு தாயாக இருந்த பொழுதும் நான் உன்னுடைய படைப்பு தானே. உம்மால் படைக்கப்பட்ட ஒரு பிற சாதாரண ஒரு படைப்பிற்கு இத்தகைய மாபெரும் கொடையை எனக்கு கொடுத்திருக்கிறீரே என்று நன்றி சொல்லி அந்த நற்கருணை விருந்திலே பங்கு பெறுகின்றார். அவ்வாறு பங்கு பெறுவதன் மூலமாக அன்னை மரியாள் மனித உடலும் இரத்தத்திலும் இருந்து தெய்வீக உடலையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளுகின்றார். அவருக்கு மரணம் இல்லை. உடலோடும் ஆன்மாவோடும் என்னாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதன் அடையாளமாக உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
அவர் அழிவுறவில்லை. நற்கருணையை உட்கொள்ளுகின்ற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய தசையையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு மறு கிறிஸ்துவாக என்றுமே அழியா உடலையும் ஆன்மாவையும் பெற்றுக்கொள்ளுகின்றோம். அதை அன்னை மரியாள் பெற்றுக்கொண்டு அவ்வாறு அவர் நற்கருணையின் பேழையானார். அந்த நற்கருணை பேழை என்றும் நம்மோடு கூட இருக்கின்றது என்பதை கல்வாரி மலையிலே தன்னுடைய சீடரை பார்த்து, இதோ உன் தாய் என்று சொல்லி நம் அனைவருக்கும் தாயாக கொடுத்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உயிரோடு உங்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன், அது உணவாக நீங்கள் உட்கொள்ளுகின்றீர்கள், அந்த உணவுக்கு நீங்கள் என்றும் பிரமாணிக்கமாக இருக்க உங்களுக்கு என்றும் துணையாக, தூண்டுதலாக, பக்கபலமாக நான் குடியிருக்கும் என்னுடைய தாயையே உங்களுக்கு நான் தருகின்றேன். அவர் என்றுமே அழிவதில்லை. அவ்வாறு உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று என்னுடைய உயிருள்ள என்னுடைய தாயின் உடலில் நான் குடிகொண்டு நற்கருணையை ஏற்படுத்தி அந்த நற்கருணை பேழையாக அன்னை மரியாளை ஆண்டவர் இயேசு நியமிக்கின்றார். இவ்வாறு அன்னை மரியாள் புதிய உடன்படிக்கையின் பேழையிலிருந்து புதிய உடன்படிக்கை என்றும் நம்மோடு நிலைத்திருக்கும் நற்கருணையை ஏற்படுத்திய ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய உள்ளத்து உதரத்தில் மட்டுமல்ல உடல் முழுவதிலுமே ஏற்றுக்கொண்டு மனித உடலிலிருந்து இறை உடலாக மாற்றப்பெற்று என்றுமே நற்கருணை பேழையாக திகழ்கின்றார். அந்த அன்னைக்குரிய பிள்ளைகளாக நாம் வாழும் பொழுது நற்கருணையை தகுந்த முறையில் பக்தியோடும் விசுவாசத்தோடும் நாம் மனித உடலில் இருந்து இறை உடலாகவும் இறை இரத்தமாகவும் இறைவனுக்கு என்றுமே அழியாத ஆன்மாவையும் பெற்றுக்கொள்ளுகின்றோம் என்ற உணர்வோடு பக்தியோடும் விசுவாசத்தோடும் நற்கருணையை பெற்று உண்டு மறு கிறிஸ்துவாக மாறி நற்கருணை பேழையாகிய அன்னை மரியாளுக்கு பிரமாணிக்கமாகவும் நன்றியுள்ள பிள்ளைகளாகவும் வாழுவோம். ஆமென்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவரா கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை.